குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் சங்கராச்சாரியா அவர்கள் நம்முடைய பகுதியில் அவர்கள் மாதவாச்சாரியா சுவாமி உடுப்பி மட்டத்தை எஸ்டாப்ளிஷ் அந்த மடத்தின் சார்பாக எஸ் எட்டு மடங்கள் இருக்குது அதனுடைய சுவாமிஜி ஒரு மடம் கனியூர் மட்டுமே சுவாமிஜி நம்முடைய சென்னையில் சத்துர் மாஸ் என்று சொல்லக்கூடிய நான்கு மாதங்கள் ஒரே இடத்துல தங்கி அந்த ஆன்மீக எழுச்சிக்கு அவங்க பாடுபடுவாங்க அதன்படி காணியூர் மட்டனுடைய சுவாமி விஸ்வ வல்ல தீர்த்த சுவாமி அவர்கள் சென்னையில் கடந்த ஐம்பது நாட்களாக தங்கிவிட்டு இன்றைக்கி நம்முடைய தமிழகத்தை விட்டு கிளம்புறாங்க அந்த நிகழ்வுக்கு நானும் அண்ணன் செல்வி அவர்களும் அக்கா உமானந்தவர்களும் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றோம் மிகுந்த மகிழ்ச்சி எங்களுக்கு இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியில் பத்திரிகை நண்பர்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் கேள்வி கேளுங்கன்னா பதில் இன்னைக்கு நான் எந்த கருத்து சொன்னாலும் கூட சரியாக இருக்காது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் தொண்டர்கள் இருக்கிறாங்க தலைவர்கள் ஒரு முக்கியமான தலைவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் பேசியிருக்கிறாங்க அந்த கருத்து அவருடைய கட்சி அவங்களுடைய தலைவர்கள் அவர்கள்லாம் சேர்ந்து விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம் அதனால் இதுல நான் வெளியே இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு தொண்டனாக இருந்து இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்வது சரியாக இருக்காது அதனால் நிச்சயமாக அவருடைய கருத்துக்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய கட்சிகள் அவங்க முடிவெடுப்பாங்க அதனால் அவர் சொன்னதை நானும் பார்த்தங்கன்னா இதில் இந்த நேரத்தில் நான் கருத்து சொல்ல விரும்பல அதே நேரத்தில் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்தையும் கூட நான் கவனித்தேன் ஆனால் மாநில தலைவர் கருத்து சொல்லியிருக்கிறாங்க இந்த நேரத்தில் நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பலைங்க ஆனால் இன்னைக்கு செல்வப்ந்தகை அனை பொறுத்தவரை ஒரு காங்கிரஸ் பேரக்கத்தினுடைய தலைவர் எப்படின்னா அவர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர் நடந்து வரும்பொழுது கூட அடியாள் மாதிரி ரெண்டு பேர் இருப்பாங்க ஏன்னா அவர் சில கருத்துக்களை சொல்ல முடியாது கூட வர்ற அடியால் ரெண்டு கருத்தை சொல்லணும் இன்னைக்கு லைவ் கமெண்ட்ரி கொடுக்குற வேலையைத்தான் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் செல்வப்ந்தகை செய்கிறார் ஓ செங்கோட்டையன் அவர் சொல்லிட்டாரா ஓகே மூழ்கிற கப்பல் நேற்று வந்து அண்ணன் தினகரன் அவங்க கட்சி விட்டு போயிட்டாங்களா என்டிஏ விட்டு போயிட்டாங்களா ஓகே இது அப்படி இவங்க இங்கே போயிட்டாங்களா அப்படி இதை மட்டும்தான் சொல்கிறாரோ தவிர தமிழகத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது அதை பற்றி பேசலாமே அது ஒரு கொன்மொழி அதே பிரச்சனை தான் இருக்குது அதெல்லாம் பேசலாமே அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பியே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாநில தலைவரை எதிர்த்து அவர் அவருபாடுக்கு தனியாக உண்ணாவிரத போராட்டம்னு அவர் ஆஃபீஸில் நாலு நாளாக பண்ணிகிட்டு இருக்கார் அதை பற்றிலாம் கருத்து சொல்ல மாட்டாங்க அதனால் இவர்களை பொறுத்தவரை இன்றைக்கி அவங்களுக்கு தெரியும் ஒரு மூழ்குகின்ற கப்பலில் காங்கிரஸ் கட்சி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார் அதில் அண்ணன் செல்வப் பெருந்தகை அவரும் அந்த கப்பலில் மூழ்கத்தான் போறார் ஸோ மூழ்கிற இருந்து இன்னொரு கப்பலை பார்த்து கல்லெடுத்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க உங்கள் கப்பல் மூழ்குமா எங்கள் கப்பல் மூழ்குமா அதனால செல்வப்ருந்தை அவர்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில் அவர் ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான் அறிவுறுத்தும் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு பாமக

அதனால் செல்வ பிறந்த அண்ணன் காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் அந்த எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரை நடக்கக்கூடிய டிபேட்டில் தினமும் பங்கேற்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஏன்னா அதுக்கு தான் அவர் லாயக்கா இருக்கிறார் அவர் பேசுறது இப்படியாக நான் பேசுவாங்க அதிமுக சொல்கிறாங்க அந்த கட்சி அவங்க பார்த்துக்குவாங்க பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்து அவங்க பார்த்துக்குவாங்க வெளியே இருந்து ஏன் இவர் பதறிக்கொண்டிருக்க வேண்டும் ஏன்னா அவருடைய கப்பல் மூழ்குது அந்த கூட்டணி தோற்குது என்பது அவருக்கு தெரியும் அதனால் வெளியே இருந்து காங்கிரஸ் கட்சி கொண்டிருக்கின்றார்கள் இன்னைக்கு செல்வப் பிறந்த அவருடைய குரல் எப்படின்னா ஸ்டாலின் அவருடைய குரலா மாறிடுச்சு எப்படி இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் இப்படி ஆய்விட்டது என்று நான் வருத்தப்படுகின்றேன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு அவர் ஒரு கூட்டணியில் இருக்கிறார் அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு திருமாவளவன் நினைக்கிறாங்க அந்த கூட்டணி மறுபடியும் வெற்றி பெறும் அவர் சொல்லிட்டு இருக்கார் ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மற்ற கட்சியின் மீது கரிசனம் என்ன அக்கறை என்ன ஏன் அவங்க அப்படி இருந்தேன் எப்படி என்டிஏ கூட்டணியில் இன்றைக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது அதனுடைய ஒரு தலைவர் பேட்டி கொடுத்துருக்குறாங்க அந்த கட்சியில் தலைவர்கள் இருக்கிறாங்க அவங்க முடிவெடுப்பாங்க வெளியே இருந்து இவங்கெல்லாம் பதடுறாங்கன்னு என்ன தெரியுதுனாங்கன்னா எங்கள் அப்பே குதிர்குள் இல்லின்னு நம்ம கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க அதாவது எங்கள் அப்பா வந்து குதிர்குள் இல்லைன்னா நான் ஒழிச்சு வைக்கல அப்படின்னு இன்னைக்கு இவர்களாகவே பதட்டத்தில் தமிழகத்தில் நிச்சயமாக திமுக தலைமையில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் வராது என்பது இந்த பதற்றத்தின் மூலமாக எனக்கு தெரியுது அண்ணன் திருமாவளவனோடைய பதற்றம் அண்ணன் செல்வப் பதற்றம் நமக்கு என்ன பாடத்தை சொல்லிக் கொடுக்குதுன்னா அவங்க பதற்றத்தில் இருக்காங்க வழி என்ன நடக்குது அந்த கூட்டத்தில் என்ன நடக்குது என்ன நடக்குது அதனால் இது வலிமையாகத்தான் இருக்குது இதில் எந்த பிரச்சனையும் இல்லை இன்னும் ஏழு எட்டு மாத காலம் இருக்கிறது நடக்கும் பொழுது எல்லாம் நன்றாகத்தான் நடக்கும்

ஒரே சேர்ந்த இதையும் பேசிருவோம் ஸ்டாலின் யோ பற்றி நான் பேசுவோம் ஆ நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போயிருக்கிறாங்க பாதுகாப்பாக ஜெர்மனியில் யுனைடெட் கிங் அவருடைய பயணத்தை எல்லாம் முடித்து விட்டு பாதுகாப்பாக நம்முடைய நாட்டிற்கு வர வேண்டும் அதே நேரத்தில் இது ஒன்றுமே இல்லைங்கண்ணா இது ஓல்டு வைன் அண்ட் நியூ பாட்டில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அந்த பழைய மாவையை எடுத்து திரும்ப திரும்ப அரைச்சி அரைச்சி அரைச்சு அது புதிய பாட்டிலில் ஊற்றி விற்கிறது தான் வேலை பதிமூன்றாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் முதலீடு ஈர்த்திருக்கிறோம் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் அவர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க கட்சியில் தலைவர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க நாராயண திருப்பதி அவர்கள் எங்களுடைய முதன்மை செய்தித் தொடர்பாளர்கள் மிக நீண்ட செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க இது எல்லாமே மேக் இன் இந்தியா திட்டத்தில் இந்தியாவில் கமிட் பண்ண கம்பெனிஸ் மேக் இன் இந்தியா திட்டம் ப்ரொடக்ஷன் லிங்க் இன்சென்டிவ் பிஎல்ஐ திட்டத்தில் இந்த எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே அவங்களோட இயர்லி கோட்டா போட்டாங்க போனாண்டே சொல்லிட்டாங்க அடுத்த ஆண்டு நாங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் மேக் இன் இந்தியா திட்டத்தை எப்படி பயன்படுத்திக்க போகிறோம் இவங்க எப்படின்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டிக்கர் ஓட்ட கிளம்பியிருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனியில் போய் ஒரு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு யுனைடெட் கிங்டம் ஸ்டிக்கர் ஒரு ஸ்டிக்கர் ஓட்டிட்டு திரும்பி வர்றார் அவர் எவ்வளவு பணம் கொண்டு வந்தாலும் எனக்கு சந்தோஷம் காரணம் தமிழகத்திற்கு அந்த பணம் வரணும் ஆனால் அதை மறைக்காமல் சொல்லுவோம் பெருமையாக சொல்லுவோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் ஈர்க்கப்பட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை உலகத்தில் மூன்றாவது பெரிய எஃப்டிஐ இருக்கக்கூடிய நாடாக மாறி இருக்கின்றோம் எஃப்டிஐ ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய நாடாக மாறி இருக்கும் அமெரிக்கா ஃபஸ்ட்டு சைனா செகண்ட் நம்ம தேர்டு அதை நோக்கி பணம் வருது காக்கா உட்காந்து பணங்கா உழுந்த கதையாக ஸ்டாலின் அவர்கள் நான் போன நாள் வர்றதுன்னு சொல்றதுதான் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கட்டுக்கதையாக நாங்கள் பார்க்கின்றோம் அண்ணா தமிழகத்தில் அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் ரெட் ஜெயின் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஓவாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பமதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா இன்றைக்கி பத்திரிகை துறையில் நீங்கள் நின்றுட்டு எனக்கு எதற்காக நாம் ஒம்பதரை மணிக்கு உங்கள்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பத்து கிலோ பேக்கை தூக்கி நீங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு நைட்டு பதினோரு மணி மூணு மணி நேரமாக காத்திருக்குறீங்க ஏன்னால் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய இருபதாயிரமோ முப்பதாயிரமோ நாற்பதாயிரத்துக்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க ஆனால் ஒரு குடும்பத்தில் எதையும் செய்யாமல் பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும் அங்கே போய் ஃபுட்பால் விளையாண்டாரு அரசியலுக்கு மூணு பேரும் சொன்னது தான் ஷாலினி ஐயாவும் சொன்னதுன்னு அரசியலுக்கு வரமாட்டேன் உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன் உதயநிதி அவங்க எனக்கு இண்ப அவங்க சம்பந்த இல்லைன்னு சொன்னவங்கள இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம் இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது ஈடி பிரச்சனையில் பிரச்சனையில் இன்கம் டாக்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய ரெட் ஜெயின் நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே இல்லாமல் யாருமே இல்லாமல் சம்பந்தமே இல்லாத உதய இன்ப நிதி ஸ்டாலின் கொண்டு வந்து இதுலேயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸுங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு எந்தளவுக்கு ஆழமாக போயிருக்கு அதையெல்லாம் தாண்டி நீங்களும் நானும் என் குழந்தையை கஷ்டப்பட்டு படித்து வளர்த்தி சம்பாரித்து வாப்பான்னு சொல்கிறோம் ஆனால் ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாமல் நேரடியாக வந்து அதனால் தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம் அரசியல் மாறணும் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம் புதுப்படையாக சொல்வது

மூத்த தலைவர் ஒரு கருத்தை வச்சுருக்குறாங்க அந்த கட்சியில் அவர்களுக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க அவர்கள் முடிவெடுப்பார்கள் இன்னும் நேரம் இருக்கு காலம் இருக்கு கால் இருக்குன்னா இன்னும் ஏழு மாத காலம் இருக்கு அதனால் நிச்சயமாக எல்லாம் சுமூகமாக போகும் என்பது என்னுடைய நம்பிக்கைங்க சங்கார் ராயதனுடைய மகனுக்கு கட்சியில் மாநில பொருட்களை கொடுத்ததா பல சர்ச்சைகள் இருக்குது ஏன்னா திமுகவை பாரிஸ் அரசியல்னு சொல்லுற பாஜக மாநில தலைவரோட பையனை கொஞ்சம் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அதே மாதிரி அலீஷா அப்துல்லா விஜயதாரணி உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் பொறுப்பே போடல அப்படின்னு சொல்லி இதில் முறையுமா என்னென்னா முஸ்லீம் என்று புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அலிஷா அப்துல்லா கவர் உங்களுடையும் உங்களுடைய பின்பற்றலும் மோடியோட பின்பற்றாரம்தான் நான் கட்சியில் இணைஞ்சேன் ஆனா எனக்கு உரிய மரியாதை கிடைக்கல கட்சினுடைய அமைப்பு குறித்து சில கேசவி விநாயகம் வந்து எங்களை புறக்கணிக்கிறாருன்னு கூட்ட சடவிக்கிறாங்க நான் சகோதரி அலிஷா அப்துல்லா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் கொஞ்சம் பொறுமை அரசியலை பொறுத்தவரை ஒரு ஒருவருக்கு ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துக்கிட்டே வருவாங்க உடனே பொறுப்பு கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்கள கட்சி மறந்து விடவில்லை எனக்கு பொறுப்பே கொடுக்கலை எனக்கு உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது அலிஷா அப்துல்லா அவர்கள் ஒரு முக்கியமான அந்த கட்சியினுடைய ஒரு ரேசராக இருந்து வந்தாங்க பொறுமை காட்கணும் இந்த கட்சி நிச்சயமாக அவர்களை பார்த்து கொள்ளும் அதே நேரத்தில் மாநில தலைவர் அவர்கள் இந்த நீங்கள் கேட்ட கேள்விக்கு நைனாரண்ண அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க அதன் பிறகு இன்னைக்கு நான் பதில் சொன்னால் அது சரியாக இருக்காதுங்கன்னா அதனால் மாநில தலைவர் அவருடைய மகன் சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க அதனால் அதை நீங்கள் பதில் எடுத்துக்கங்கன்னா இன்னைக்கு நான் அதை பற்றி பேச விரும்பியா நேற்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் எல்லோரும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம் தனிப்பட்ட முறையில் அண்ணன் டிடி அவர்கள்ட்ட தொலைபேசியில் நான் பேசுகிறேன் அண்ணன் ஓபிஎஸ் அவங்ககிட்ட பேசணும் மறுபரிசீலனை செய்யணும் ஏன்னா ஃபார் த லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் என்னையும் உட்பட எல்லோருமே தமிழகத்திற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு அணியில் நிற்கிறோம் எங்களுடைய இண்டிவிஜுவல் பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைலாம் கலைந்து தமிழக மக்கள் அதை அதனால் நிச்சயமாக அண்ணன் டிடிவி அவர்களும் அண்ணன் அவர்களும் பெரிய மனிதர்கள் மாண்புமிக்க மனிதர்கள் மறுபரிசீலனை செய்வார்கள் என்று நம்புகின்றேன்

தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு ஆறு மாத காலம் அரசியலை நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறேங்கண்ணா நிறைய சேஞ்சஸ் வரும் நிறைய காம்பினேஷன் மாறும் நிறைய புதிய விஷயங்கள் மக்கள் பார்ப்பாங்க விஜய் போன்றவர்கள் களத்துக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் அது பிடிக்கும் அதனால் இன்றைக்கே எல்லாத்துக்கும் பதில் எங்கிட்ட இல்லைங்கன்னா உங்ககிட்ட இல்லை ஆறு மாத காலம் ஏழு மாத காலம் இருக்குது பொறுமையாக பேசுவோம் நேற்று நீங்கள் கேட்டிங்க பேசுனேன் இன்னைக்கு கேட்டிங்க பேசுனேன் ஒரு வாரம் பேசுவோம் அரசியல் அந்த பொறுத்த என்ன இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பெரிய மாற்றத்தை செய்திருக்கின்றோம் அஞ்சு சதவீதம் பதினெட்டு சதவீதம் இது உண்மையாலுமே அரசுக்கு இதன் மூலமாக நேரடியாக நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டாலும் பொதுமக்களுடைய கையில் அவ்வளவு பணம் இப்போ சேமிப்பாக மாறப் போகுது அதுவும் அத்தியாவசிய பொருட்கள் ஆனால் நிச்சயமாக சிதம்பரம் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள் ஏன்னா ஒரு ஒரு பொருளாதார மேதை அவர்கள் ஒப்பு ஒப்புக்குவாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில் அது தேவைப்பட்டது நாலு ஸ்லாப் தேவைப்பட்டுச்சு ஏன்னா எல்லா மாநிலங்களும் ஒரே நேரத்தில் கிடையாது எல்லா மாநிலத்திலும் வேட்டு வேறு ஆக்ட்ரை டேக்ஸ் வேறு ஸ்டேட் டேக்ஸ் வேறு ஒரு ஃபெடரல் சிஸ்டமில் அத்தனை மாநிலத்தையும் ஒன்றாக கொண்டு வருவதற்கு நாலு ஸ்லாப் தேவைப்பட்டுச்சு எனக்கு எட்டு ஆண்டுகள் கழித்த பிறகு ஜிஎஸ்டி மெச்சூர் ஆயிருக்கு இன்றைக்கி நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய ஒரு செய்தி சேனலுக்கு ரொம்ப எலாபரேட்டாக பேட்டி கொடுத்துருக்குறாங்க எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிஸ்டம் மெச்சூர் ஆகிடுச்சு எனக்கு இரண்டு ஸ்லாப்புக்குள்ளே நம்ம வருகின்றோம் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வேற மாதிரி கூட நடக்கலாம் சிங்கிள் டாக்ஸேஷன் நம்ம போகலாம் படிப்படியாக அதை சென்று கொண்டிருக்கின்றோம் அதனால் அண்ணன் சிதம்பரம் அவர்களும் அதை உணர்ந்திருக்கிறாங்க அரசியலுக்காக பேசுவதாகத்தான் நான் பார்க்கின்றேன் சார் தேங்க்யூ அண்ணா